ஓகேவா?
Wait ma'am, wait ma'am. Sir, wait sir.
நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த காலை நேரத்தில் நீங்கள்லாம் இவ்வளோ சிறப்பாக வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. ரேகாமா ரொம்ப நன்றி. காட்ஸில்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேண்டசி ரொமான்டிக் ஸ்டோரி. இந்த படத்தை மோகன் குருசெல்வா எழுதி இயக்க போகிறாரு. இன்னிலேருந்தே ஷூட்டிங் ஆரம்பிக்குது. இந்த படத்தை வந்து G5 media entertainment சார்பில் தினேஷ் ராஜ், நாங்கள் கிரியேட்டிவ் என்டர்டெயின்மெண்ட் சார்பில் தனஞ்சயன் அண்ட் பிஜிஎஸ் ப்ரொடக்ஷன், எங்கே நம்ம பிஜி சரவணன், மூணு பேர் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறோம். அண்ட் இந்த படத்தில் கௌதம் மேனன் சாரோட சேர்ந்து தர்ஷன், பிக் பாஸ் தர்ஷன் நம்ம சொல்லலாம். அப்போ சரண்டர் அப்படின்ற படம் சமீபத்தில் வந்து நல்ல ஒரு வெற்றி அடைஞ்ச படம், நல்ல பேர் வாங்கின படம். தர்ஷன் வந்து இந்த படத்தில் நம்முடைய லவர் பாயாக நடிக்கிறாரு. அண்ட் அவரோட சேர்ந்து நிறைய பேர், அலிஷா அப்படின்றவங்க வந்து சினிமாக்கு வராங்க. நம்ம தமிழ் பொண்ணு, நல்லா தமிழ் பேசுகிறாங்க, அலிஷா மிரானி. அப்புறம் வந்து ரியானா அப்படின்றவங்களும் செகண்ட் ஹீரோ நடிக்கிறாங்க. அதுக்கு அவங்களோட சேர்ந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய சாதனைகள் பண்ண ரோபோ சங்கர் சார் இருக்காரு, பிளாக் பாண்டி இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நிறைய பேர் நடிக்கிறாங்க இந்த படத்தில். கேபி வினோத், பிஜிஎஸ் எல்லாம் நடிக்கிறாங்க. இந்த படத்தில் ஒரு நல்ல ஒரு காஸ்ட் அண்ட் க்ரூவோட கம்ப்ளீட் ஸ்கிரிப்டாக ரெடி பண்ணி மோகன் இன்னிலேருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாரு. ஒரு நான் ஸ்டாப் ஷூட்டிங். ஒரு திரைப்படம் எடுக்கிறது எப்படின்னா, பிஜிஎஸ் நாங்களாம் பிளான் பண்ணும்போது ஒரு பவுன் ஸ்கிரிப்டோட போனோம். அட் சேம் டைம் ஆரம்பிச்சோம்னா ஷூட்டிங் முடிக்கிறதுக்கு வந்து நான் ஸ்டாப்பாக போகணும் அப்படின்ற ஒரு பிளானிங். இன்னிலேருந்து ஷூட்டிங் ஆரம்பித்து கம்ப்ளீட்டாக டிசம்பருக்குள்ளே இந்த படத்தை முடிக்கணும், அடுத்த வருஷம் பிகினிங்கில் கொண்டு வரணும் நாங்கள் பிளானில் இருக்கோம். ஊடக நம்மளுடைய ஆதரவு தேவைப்படுது. இன்றைக்கி பூஜையோட இந்த விழாவை ஆரம்பிச்சிருக்கோம். வந்திருந்து சிறப்பித்த உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த படக்குழு ஒரு சிறப்பான படத்தை கொடுக்குன்ற எதிர்பார்ப்பில் நான் காத்திருக்கிறேன். சினிமாட்டோகிராஃபர், எடிட்டர் எல்லாருமே ஒரு பெரிய டீமே இந்த படத்துக்காக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுக்கிறாங்க. அவங்க முயற்சி மிக பெருசாக வெற்றி அடையணும். ஒரு நல்ல திரைப்படமாக வந்து எல்லோருக்குமே தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு வெற்றி படமாக அமையணும்னு நான் எதிர்பார்க்குறோம். ஒரு தயாரிப்பாளர்களாக எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கும். அண்ட் வந்தது சிறப்பித்தவங்க எல்லோருக்கும் மனதார நன்றி. Thank you.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். First of all thank you so much. இந்த காலையில் உங்களோட டைம் எடுத்து இந்த ஒரு பூஜைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நினைஞ்ச சாரோட ரொம்ப நாளாக ஒரு டாக்கில் இருந்தது, சார் ஒரு ராம்காம் எப்படியாவது பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய ஸ்கிரிப்ட் வந்தது. கடைசியாக சார் இதை ஃபைனலைஸ் பண்ணார். So thank you sir. And மோகன் சார் டைரக்டர். ஏன்னா இது வழமையாக பண்ணுறதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர், ரெண்டு விதமான ஒரு ஷேட்ஸ் இருக்கும். ஸோ என்னை நம்பி ஸ்டார்ட்லேருந்து என்னை நம்பி நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். So thank you so much sir. And எனக்கு பிடிச்ச கௌதம் மேனன் சார், ஏன்னா அவர் படங்களை பார்த்து வளர்ந்துருந்தேன். ஸோ அவர் கூட எப்படியாவது என்கேஜ் ஆகணும்னு இருந்தேன். ஸோ இந்த படத்தில் அவர் ஒரு முக்கியமான ஒரு லீட் ரோலில் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அண்ட் ரோபோ அண்ணா, பாண்டியண்ணா, ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So excited. அதுவும் இன்னைக்கு செப்டம்பர் 15 என்னோட பர்த்டே அன்னைக்கு பூஜை போட்டிருக்காங்க. அது ஆக்சுவலாக பிளான் பண்ணி நடக்கல, அதுவாக நடந்துருச்சு. So thank you so much. என்னோட கரியர்லேயே பத்திரிகையும் மீடியாஸும் தான் ஒரு பிக் பாஸ்லேருந்து எல்லா விதத்துலேயும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. என் ரீசெண்டாக சரண்டர் மூவி கூட அவங்களோட சப்போர்ட் இல்லாட்டி இந்த ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காது. ஸோ இந்த படத்துக்கும் எங்கள் குழுவினருக்கும் உங்களோட சப்போர்ட் மீண்டும் வேணும். Thank you.
Happy birthday Darshan. ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க பிறந்த நாள் அன்னைக்கு இந்த படத்தோட பூஜை நடந்து இந்த படம் ஆரம்பிக்குது. மிகப்பெரிய வெற்றி அடையணும்.
Thank you.
காட்ஸ்ஜில்லா பேரே டிஃப்ரெண்ட்டாக கேட்கும்போது அதனுடைய ஃபேண்டசி தன்மை உள்ளே இருக்கிறது தெரிஞ்சுது அந்த டைட்டில்லையே. ஸ்கிரிப்ட் லைன் கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் மீன் என்னது கிளாப் போர்டு வச்சு தான் ஃபோட்டோ எடுத்துப்பாங்க எல்லாருமே. இந்த இதில் வந்து தனஞ்சயன் சார் வேணும்னே வந்து இல்லை ஸ்கிரிப்டோடு தான் நாங்கள் போகிறோன்னு அந்த மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கிரிப்டை வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. என்னையும் பாண்டியராஜன் வச்சு நாங்கள் ரெண்டு பேருமே செக் பண்ணிட்டோம். 270 பேஜ் இருக்குது. ஸோ
நாங்க நடுவில் டம்மி பேஜெல்லாம் வைக்கல.
ஒரு நல்லபடியாக ஸ்கிரிப்டோட ரொம்ப பிளான்டாக சிஸ்டமேட்டிக்காக போகிற ஒரு ப்ராஜெக்டாக இருக்குது. இந்த படக்குழுவினர் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
காட்ஜில்லா அந்த படத்தில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். தனஞ்சயன் சார் இந்த மாதிரி ஒரு பூஜை ஆரம்பிக்கிறோம் சார் அப்படின்னு கூப்பிட்டு வந்தார். ஏன்னா தனஞ்சயன் சார் வந்து எனக்கு ஒரு 18 வருஷ நண்பர். எப்போவுமே அதை பக்கா பிளான் பண்ணுவார். எந்த இடம், எத்தனை நிமிஷத்துக்கு ஆரம்பிக்கிறோம், எத்தனை நிமிஷத்துக்கு பூஜை போடுறோம், எத்தனை நிமிஷத்துக்கு படம் ஷூட்டிங், அவ்வளோ பக்கா பிளான். நான் பயந்து பயந்து வேகமாக ரெடியாகி ஓடியாந்தேன். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, ஸ்கிரிப்ட் முதற்கொண்டு ஷெட்யூல் முதற்கொண்டு ரிலீஸ் முதற்கொண்டு அவ்வளோ பக்காவாக பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையிலே வாழ்த்துக்கள் சார். அந்த காட்சியில் வந்து டீம் எல்லாருக்கும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். தர்ஷன், ஹாப்பி பர்த்டே. இந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய, ஏன்னா தமிழ் சினிமாவில் வந்து ஹீரோக்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. நீங்களாம் சீக்கிரமாக பெரிய ஆளாக வளர்ந்து வர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you.
Director மோகன், வாழ்த்து, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அந்த உண்மையிலேயே ஸ்கிரிப்ட் புக்கை புரட்டி பார்த்தோம். ஏன்னா ஒரு சின்ன புக்காக இருந்தது. என்னது இந்த புக்கை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு படம் எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தா ரெண்டு சைடுமே எழுதியிருந்தாங்க. பக்காவான ஒரு ஸ்கிரிப்ட். வந்த ஒரு 5 நிமிஷத்துலேயே அந்த படத்துடைய கதையை சார் வந்து சொன்னார். ஒரு ஃபேண்டசி லவ்வை வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சார். கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு இந்த படம் எதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரோபோ சங்கரண்ணா, உங்களுக்கு பிளாக் பாண்டி, ஹீரோயின் புலி சார், தினேஷ் சார் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அந்த படம் சீக்கிரமாக ஆரம்பித்து சீக்கிரமாக முடிஞ்சு மிகப்பெரிய வெற்றி அடைய இந்த நேரத்தில் வாழ்த்துகிறேன். ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
என் பேர் அலிஷா. அண்ட் இந்த படத்தில் நான் திஷாவோட கேரக்டர் ப்ளே பண்ணுறேன். அண்ட் காட்ஸில்லா பேர் கேட்கும் போதே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த படத்தோட ஐடியா வந்திருக்கும். ஆனால் it's absolutely opposite of that. It's such a lovely story and I am really proud to be a part of it. Thank you sir, thank you PGS sir, thank you all to be a part of this amazing project. எல்லாரும் கண்டிப்பாக ரிலேட் பண்ணுவாங்க இந்த படத்து கூட, and I also do. So I'm excited to start shooting. Thank you so much.
Hi, நான் Riyana. I'm very excited to start this project actually. And நான் எல்லாம் சீனியர்ஸ் கூட ஒர்க் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி மூவி வரும்போது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் பார்க்கணுன்னு. Thank you.
இந்த காட்ஜில்லா படத்துக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் என்னென்னா எனக்கு ஒரு வித்தியாசமான கேரக்டர். அந்த ஸ்டில்லை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்படி ஒரு ஸ்டில் இதுவரை என்னை பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ அழகாக இருக்கு என் கொழுக்கு முழுக்குன்னு. இதை வந்து தமிழ் திரையுலகமே பார்க்க போகுது. ஸோ அதுக்காகவே இந்த படத்துக்காக வந்து மீசையெல்லாம் எடுத்து மீசை எடுத்து நேற்று ப்ரொடியூசருக்கு அனுப்பிச்சேன். நல்லா அமுல் பேபி மாதிரி கொழுக்கு முழுக்குன்னு இருக்கீங்க சார் அப்படின்னாரு. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். அதே மாதிரி தர்ஷன் பிரதரோட ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணுறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Dhananjayan sir, producer sir, Pandi, எல்லாருக்குமே எனக்கு வந்திருக்க எல்லா மிகப்பெரிய ஆட்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. படம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். இன்னைக்கு பூஜையோடு அந்த படம் துவங்குது. ஸோ நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, I love you all.
காட்சில்லா டீமுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். இதில் வந்து நான் கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷம்.
உன் வாய் எடுத்து மைக்கில் வச்சிரு.
ஏன்னா சும்மா இருந்தேன்.
சவுண்ட்.
தர்ஷனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சந்தோஷம். இந்த படத்தில் என் பங்களிப்பு இருந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் ஒரு நடிகனா. Thank you, thank you.
PJ சாரோட நான் ரெண்டாவது படம் 369க்கு அப்புறம் நான் தொடர்றேன். ஒரு நல்ல நட்போடு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து அவருக்கும் அவருடைய சகோதரர் மோகன் சார் பிரதருக்கும் நன்றி. வந்திருந்த சிறப்பு சசி சாருக்கும் கனவு டைரக்டர் எங்கள் அண்ணன் பாண்டி அண்ணன் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. தனஞ்சய சார் கூட நான் ரெண்டாவது ப்ராஜெக்ட் எனக்கு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஃபேமிலியாக இந்த படம் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கு. கிஃப்டாக தான் நான் பார்க்குறேன். தர்ஷன் கூட ரெண்டாவது படம் கூகுள் கிட்ட பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு படத்துலேருந்து இன்னொரு படம் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். இறைவன் நல்ல உள்ளங்களை எல்லாம் அதுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ரோபானே, அப்புக்குட்டினே, எல்லாருக்கும் ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சிறப்பாக உழைக்கிறதுக்கும் நானும் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணல சார், ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன். உங்களுடைய பிளெஸிங்ஸோட எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இந்த காலையில் இவ்வளோ பேர் வந்ததுக்கு ஃபார் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தை நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு we are very happy. And எங்களுக்கு வந்து இது வந்து தனஞ்சய் சாரோட எல்லாரும் சப்போர்ட்டோட தான் நடந்தது. இந்த படம் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே, ஃபேமிலிக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு படம். ஸோ எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க, எல்லாரும் கனெக்ட் ஆவாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு. Thank you very much.
Dhananjayan sir வந்து இதை இனிஷியேட் பண்ணலன்னா இது இவ்வளோ பெருசாக ஆயிருக்காது. ஸோ கண்டிப்பாக we are very thankful to Dhananjayan sir and Cinema Dinesh சாருக்கும். ஸோ டுகெதர் எல்லாம் சேர்ந்து இது பெரிய படமாக மாறிட்டு இருக்கு. அண்ட் ஜிவிஎம் சார் பண்ணுறாரு, ரோபோ சங்கர் சார் பண்ணுறாங்க, தர்ஷன் சார் பண்ணுறாங்க. அது போக அலிஷா, ரியானா ஜாய், பாண்டியன் சார், அப்புறம் இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் நோன் ஆர்டிஸ்ட் பண்ணுறாங்க. இல்லை ஒன் டே டூ டேயில். ஸோ படம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளஸ்டராக ஒரு 70லேருந்து ஒரு 250 மெம்பர்ஸ் நடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவுட்கம் ரொம்ப நல்லா இருக்கும். 100% ஃபேமிலி என்டர்டெய்னராக வரும். Hope we give the best. Thank you very much.
இந்த படம் ஆரம்பிக்கும் போது வந்துட்டு ஒரு சின்ன படமாக ஆரம்பிச்சது. நான் ஒரு இண்டிபெண்ட் ஃபிலிம் மேக்கர். அப்போ என்னை கமிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தனஞ்சயன் சார் உள்ளே வந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படம் பெரிய படமாகி கௌதம் மேனன் சார் ஒரு பெரிய ஸ்டார்டம் உள்ளே வந்திருக்காங்க. பட் ஸ்டில் அதுக்கப்புறமும் என்னை ஹோல்டு பண்ணி பேக் பண்ணதுக்கு வந்துட்டு ரொம்ப thank you sir. Is a man of positivity. அதே மாதிரி இந்த படமும் ஆரம்பிக்கிறதும் பயங்கர பாசிட்டிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி பாசிட்டிவாக முடிஞ்சு ரிசல்ட்டும் பாசிட்டிவாக வரும்னு நம்புகிறேன். Thank you, thank you everybody for the opportunity. Thank you.
Post D post studios தான். ஒரு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லா ஃபெசிலிட்டி இருக்கிற ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோட சேர்ந்து இந்த படத்தை பண்ணுறோம். அதனால தான் முதல்லேருந்தே நம்ம பண்ணியிருக்கோம். ரைட் ஃப்ரம் எடிட்டிங்லேருந்து டப்பிங்லேருந்து எல்லாமே, டிஐ சவுண்ட் மிக்சிங் எல்லாமே. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோ உருவாக்குன என்னோட நண்பர் டைரக்டர் விஜய் சார், வார்த்தை சொல்லுங்கள் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கெல்லாம் வரல, தனஞ்சயன் சாருக்காக.
இல்லை, ஸ்டுடியோஸ் அவ்வளோ பெரிய ஸ்டுடியோஸ் அதனுடைய
எஸ் சார், தனஞ்சயன் சார் வந்து எல்லாமே பேஷனேட்டாக பண்ணுவாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த படமும் அதில் அசோசியேட்டாக இருக்காங்க. அவரோட வாழ்த்துக்கள். தர்ஷன் அண்ட் என்டையர் டீமுக்கு, டிரெக்டருக்கு எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ஒரு புது விஷயம் இப்போ சினிமாவில் ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. அவர் ரொம்ப ரீடிஃபைன் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டோரிஸ், நல்ல கண்டென்ட் வந்து திருப்பியும் ஒரு தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக அந்த மாதிரி படங்கள்லாம் இனிமேல் நல்ல கதைகள் தான் வரப்போகுதுன்னு நான் நம்புகிறேன். அந்த வரிசையில் இந்த படம் இருக்குன்னு ஆசைப்பட்றேன். Thank you.
I'm very much thankful for the director Mr. மோகன் குரு செல்வா, because நாங்கள் ஒரு 15 இயர்ஸ்க்கு மேலவே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிஜிஎஸ் சார் எல்லோரும் நாங்கள் மறக்க முடியாத ஒரு ஃப்ரெண்ட்ஸு. நிறைய பிளான் பண்ணியிருக்கோம், நிறையா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம், நிறையா இது பண்ணியிருக்கோம். அதெல்லாம் தாண்டி இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு தனஞ்சயன் சார் உள்ளே வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸ்டுடியோக்கு வந்தார், பாட்டு கேட்டார், நல்லா இருக்குது, நல்லா பண்ணுங்க தம்பின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுறது வந்து இவ்வளோ பெரிய ஆள் வந்து இப்போ வளர்ந்து வர எனக்கு நாலாவது படம் தான். பட் இந்த மாதிரி இருக்கவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய ஒரு மனசு வேணும். அதுக்கு ரொம்ப thanks sir. So அதேமாதிரி எல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. சினிமாட்டோகிராஃபர் கூட என்னோடய ஃப்ரெண்டு தான். ஸோ இந்த படம் பெரிய ஒரு நல்ல கமர்ஷியல் இது வரும். ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. இதில் ஒரு 4 பாட்டு வந்திருக்கு. தர்ஷன் கூட நான் வந்து பண்ணுறேன். ஹாப்பி பர்த்டே அவர் கூட பண்ணுறன்றது இன்னும் ஒரு பெரிய சந்தோஷம். இந்த படம் கண்டிப்பாக இன்னும் ரொம்ப நல்லா வரும்னு பிரார்த்திக்கிறேன். Thank you so much.
Thank you. Support பண்ணுங்கள். என்ன பேசுறது டக்குன்னு சார் அவர் எழுதிட்டாரு. So thank you, thank you மோகன் sir.
Sir Pandiarajan sir, Sasi sir, Vijay sir எல்லாருக்கும் நன்றி. தனஞ்சயன் சார் எல்லாருக்கும் நன்றி. படம் வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு படம் ஒன்று பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். தனஞ்சயன் சார் உள்ள வந்து படம் பெரிய படம் ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு என்னோட டீமோட நான் ஒரு நல்ல ப்ராடக்ட் தருவேன் நம்பிக்கை இருக்குது. ஷூட்டிங் இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். சீக்கிரமே ஒரு இதோட ஆடியோ லான்ச் அந்த அதர் ஈவெண்ட்ஸோட கலந்துக்கிறோம். Thank you.
இன்ப நாள் இது, இனிய நாள் இது. சகோதரர் தனஞ்சயன் தலைமையில் உருவாகும் இந்த தயாரிப்பு கூட்டணி ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி திரையுலக வரலாற்றில் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்திட காட்ஜில்லா வழிவகுக்கும். வெற்றிக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Thank you so much for the opportunity, Dhananjayan sir. யூஸ்வலாக வந்து ஃபீமேல் பிஆர்ஓன்ற போது நிறைய பேர் மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க. தனியாக வந்து பண்ணும்போது sir gave me a call, நீ you are going to travel, you're part of creative distribution அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி has given this project. So happy. Thank you so much sir. Thank you, thank you media friends.
நம்ம நண்பர் தனஞ்சயன் அவங்க தயாரிப்பில் வந்து இந்த இயக்கம் இன்னைக்கு காட்ஜில்லா படம் பூஜை ஸ்டெப் போட்டிருக்காங்க. இந்த கதையை ஒரு தடவை வந்து விளையாட்டாக என்கிட்ட சொன்னார். வந்து இதை எப்படி படமாக்க முடியும் தனஞ்சயன் அப்படின்னு கேட்ட உடனே அதுக்குண்டான ஸ்கிரிப்டை கொடுத்தாரு. அது எப்படிலாம் ஒர்க் பண்ண போகிறாங்கிற விஷயம் சொன்னார். உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு புதுசான ஒரு கண்டென்ட்டாக இருந்தது. கண்டென்ட் மட்டும் புதுசு இல்லை, அதை மேக்கிங் கூட புதுசாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து மொத்த டீட்டெயிலும் வந்து அந்த பேப்பர்லேயே இருந்தது, எப்படிலாம் படமாக்க போகிறாங்க. உண்மையாகவே இது மேலே வந்து ஒரு படமாக்குற முறை வந்தால் தயாரிப்பாளருக்கு யாருக்குமே நஷ்டம் வர வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்ன தேவை இருக்கோ அதை எப்படி படமாக்க போகிறாங்களோ அது எல்லாமே மிக சிறப்பாக அந்த பொது இதில் வந்து பேப்பரில் எழுதியிருக்காங்க. அது திட்டமிட்டு இந்த படத்தை குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே, குறிப்பிட்ட பட்ஜெட்டுக்குள்ளே படம் முடிக்கிற மாதிரியான ஒரு முதல் படத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. நண்பர் தனஞ்சயனுக்கும் அவருடைய இயக்குனர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாதிரி நிறைய படங்கள் வந்தால் ஃபெப்சி ஒர்க்கர்ஸ் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், அவங்க சம்பளம் வாங்குறதுக்கும் பிரச்சனை இல்லாமல், வேலை செய்யறதுக்கும் பிரச்சனை இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். தனஞ்சயனுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டு, நீங்கள் வந்து டைரக்டர் முதல்ல மெம்பர் ஆக்கணும்.
நான் நேற்று தான் தெரியும் அவர் மெம்பர் இல்லை அப்ளை பண்ணியிருக்காருன்னு.
அதனால் ஏன்னா நாங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம், வந்து மெம்பர் இல்லைன்னா நாங்கள் எந்த விழாக்களும் கலந்து கொள்வது இல்லைன்னு. உங்களுக்காக நாங்கள் அதை கலந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் மெம்பர் ஆயிடணும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
தமிழ் சினிமாவில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கிற ஒரு தலைவராக நம்முடைய தானு சார் தலைமையில் நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் கவுன்சில், பெப்சி மத்தியில் இருந்த எல்லா பிரச்சனைகளையும் வந்து தீர்த்து வச்சு இன்னைக்கு அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ண போறாரு. அது போகிறதுக்கு முன்னாடி நம்ம விழாக்கு வந்து கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி Thanu sir.
Thank you.
உங்களுடைய
இல்லை, செல்வமணி வந்து இருக்கிறத விட்டு ஒரு பாலம் மாதிரி இருந்து ரெண்டு பக்கமும் இருந்து சமன் செய்து சீர்த்திருக்கும் கோல் போல் அமைந்த ஒரு பால் கோடாமை சான்றோர் கண் என்று வள்ளுவர் வாக்குக்கணங்க வழி நடக்கிறேன்.
ஐயோ, அது ஒரு ஒரு காரணமாக இருந்துட்டீங்க நீங்கள்.
சார், அது தலைமை, அந்த தலைமை, அந்த ஆளுமை சார், அந்த ஆளுமை நீங்க, அந்த ஆளுமை நீங்க பண்ண தொட்டு தான் இப்போ இன்னைக்கு அந்த ஒரு சமாதானம் நடந்திருக்கு.
அதுக்கு
இண்டஸ்ட்ரிக்கே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா எல்லாருமே ஒற்றுமையா இருந்து பயணிக்கணும். நீங்க எப்பவுமே சொல்வீங்க, எந்த அசோசியேஷன் எல்லாரும் ஒற்றுமையா பயணிக்கணும்னு சொல்வீங்க. அந்த ஒற்றுமைக்கு நீங்க ஒரு காரணமா இருந்ததுக்கு மிக்க நன்றி இந்த நேரத்துல.
நீங்கள் கூட இருக்கணும்.
And Selvan Sir, வாழ்த்துக்கள்.
All the best sir. நீங்களும் எங்களோட ஒத்துழைக்கணுன்றது ஏன்னா இவங்களை நீங்கள்
நாங்க எல்லாமே கூடவே உங்க கூட சார், ஒரே நிமிஷம் அந்த பக்கம். Thank you ஊடக நண்பர் அனைவருக்கும் நன்றி.
என்னோட அருமை நண்பர் தனஞ்சயன் அவர் தயாரிக்கும் காட்சிலா பட வெற்றி அடைய என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒரு தனஞ்சயன் சார் வந்து ஹெச்எம்இல ஒர்க் பண்ணும்பொழுது எனக்கு முதல் வாய்ப்பு சில்வர் நிலா என்ற ஒரு ஆடியோக்கு ஹெச்எம்இல 25 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். அது மிகப்பெரிய நித்யஸ்ரீ பாடிய ஒரு அழகான ஆல்பம். அந்த மாதிரி நிறைய பேருக்கு வாழ்க்கை தரும் தனஞ்சயன் அவர்கள். இந்த படம் நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் அதில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.